சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
உங்களின் முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக கடைபிடித்து வந்த உங்களின் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்யத் தொடங்குங்கள். அதனால் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் ஆசிர்வாதமும் பாதுகாப்பும் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு தொடர்பான விழாக்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். மனம் புத்துணர்வு பெற்று ஒரு புது தெம்புடன் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வாருங்கள். அப்படி செய்வதால் உங்கள் குலதெய்வம் உங்களுடன் உங்கள் வீட்டில் வந்து தங்குவார். இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் மெல்ல மெல்ல நடைபெறத் தொடங்கும். அதிலே வெற்றியும் கிடைக்கும். மேலும் பாபாவை நினைவில் என்றும் வைத்துக் கொள்ளுங்கள். இறை அருளோடு குரு அருளும் பரிபூரணமாக உங்களை வந்து சேரும். ஏனென்றால் இது சாய் சொல் வாக்கு. சகல நன்மைகளும் கைகூடும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.